அப்ப சாலமோன் ஆலயத்தை கட்டினார். ஆலயத்தை கட்டிட்டு இன்னொரு ஆலயம் கட்டணும்னு இல்லை அவர் ஆசைப்பட்டது. அவர் ஒரு 1000 பொண்ணை கட்டணும்னு ஆசைப்பட்டார். அப்படிதானே? ஒன்றை கட்டிட்டு படுக்க பாடு பெரிய பாடு. அதுல 1000 கட்டினார். இவருக்கு ஒரு பெரிய அவார்டு என்ன செய்யணும்? பரலோகத்துல இவரை பார்த்தா நம்ம பெரிய ஒரு அவார்டு கொடுக்கணும். அப்படிதானே? 1000 கட்டி எப்படி சமாளிச்சாருங்கிறது தெரியாது. 1000 கட்டிட்டார். அப்ப கட்டினதுனால இவங்க என்ன செஞ்சாங்க? வழி தப்பா பண்ணினார்கள். மேடைகளை கட்டினான். யாருக்கு? கோமேசுக்கு கட்டினான். கோமேசுக்கு கட்டினான். அந்த யாரு? மோவாபியருடைய ஆமா தெய்வம். அந்த தெய்வத்துக்கு இவன் கட்டினான். அப்ப அதுபோல அம்மோனியருடைய தெய்வத்துக்கும் யார் கட்டினா? இவன் தான் கட்டினான். அப்ப இப்படிப்பட்ட பெண்கள் எல்லாம் சேர்ந்து இவனை செய்ததுனால ராஜ்யம் ரெண்டாக பிரிந்தது. இவனுக்கு அடுத்தது எது? ஆமா, ஒரே ராஜ்யமாக இருக்கையில ஒன்னு இஸ்ரேலாகவும் இன்னொன்னு யூதாவாகவும் இருந்தது. யூதாவில் 20 ராஜாக்கள் ஆட்சி செய்தாங்க சாலமோனுக்கு பிறகு. இஸ்ரவேல்ல 19 ராஜாக்கள் ஆட்சி செய்தாங்க. அப்ப இஸ்ரவேல் யூதா இப்படி பிரிஞ்சாலும் யூதாவில இருந்து தான் இயேசு கிறிஸ்து வந்தார். இப்ப யூதா ராஜாக்கள் ஒரு 4 பேர் நல்லவங்களா இருந்தாங்க. யாரெல்லாம் அப்படின்னு கேட்டா ஆசா சொல்லலாம், ஆமா யோசேபாத்து சொல்லலாம்.